நேரத்தை வீணடிக்கக்கூடிய அந்த 9 பேர் யார் தெரியுமா? ஊக்கம் பெற காத்திருப்பது, பிறருடைய கருத்துக்கு கவலைப்படுவது, எல்லாவற்றையும் புகார் செய்வது, அனைவரையும் திருப்திப்படுத்த நினைப்பது, தன்னைத்தானே பிறரோடு ஒப்பீடு செய்து கொள்வது, செய்த தவறையே மீண்டும் மீண்டும் செய்வது, எல்லாவற்றையும் மிக சரியாக செய்ய நினைப்பது, தோல்வியை நினைத்து பயப்படுவது, தன்னுடைய வாழ்க்கையை வாழாதது. இவர்கள்தான் அந்த 9 பேர். இதில் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, ஊக்கம் பெற காத்திருப்பது. அதாவது யாராச்சும் ஒருத்தர் வந்து மோட்டிவேஷன் பண்ணுவாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு மென்டாலிட்டியில் இருக்கிறது. அவங்களுக்குள்ள அந்த மோட்டிவேஷன் இருக்கணும். எக்ஸ்டர்னலாக வந்து ஒருத்தர் நீ சாதிச்சாதான் முடியும் அப்படின்ற மாதிரி எப்போவுமே நம்மளை புஷ் பண்ணிக்கிட்டே இருக்கணுன்ற அவசியம் இல்லை. நமக்குள்ளே ஒரு காரணம் இருக்கணும். அந்த காரணம் நம்மளை எப்போவுமே புஷ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி விஷயங்கள் அவங்களுக்குள்ளே இருக்காது. ரெண்டாவது, பிறருடைய கருத்துக்களுக்கும் விமர்சனங்களுக்கும் கவலைப்படுறது. யாராச்சும் எதனா ஒன்று சொல்லிட்டாங்கன்னா அதையே நினச்சி அந்த மைண்டுக்குள்ளே ரொட்டேட் பண்ணிக்கிட்டே இருந்தால் மன உளைச்சல் தான் இருக்கும். அதுக்குள்ளேயே அவங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அடுத்தது, எல்லாவற்றையும் புகார் செய்வது. யாராச்சும் ஏதாச்சும் சொன்னால் அவங்கள விமர்சனம் பண்ணுறது, கிரிட்டிசைஸ் பண்ணுறது, அப்படி பண்ணிக்கிட்டே அவங்க அதே இடத்துல இருப்பாங்க. ஆனால் அவங்க விமர்சனம் பண்ண ஆளுங்கெல்லாம் வாழ்க்கையில் முன்னேறிக்கிட்டே போவாங்க. அடுத்தது, அனைவரையும் திருப்திப்படுத்த நினைப்பது. நம்ம வந்து எல்லாரையும் வந்து சாட்டிஸ்ஃபைடாக வச்சுக்கணும், அந்த அளவுக்கு நம்மளோட பர்ஃபார்மன்ஸ் இருக்கணும்னு நினச்சி நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணி வாழ்க்கையில் தோற்று போயிடுவாங்க. நெக்ஸ்ட்டு, தன்னைத்தானே பிறரோடு ஒப்பீடு செய்வது. இப்படி பண்ணால் மன உளைச்சல் தான் வரும். எல்லாருமே யூனிக்கான ஆளுங்க தான். இவங்க ஜெயிச்சிட்டாங்க, அவங்கள மாதிரி நம்ம இருக்கணும்னு சொல்லிட்டு கம்பேர் பண்ணி ரொம்ப மன கஷ்டத்துக்கு ஆளாகிறது. நெக்ஸ்ட்டு, செய்த தவறையே மீண்டும் மீண்டும் செய்வது. இதுதாங்க மிகப்பெரிய தவறு. ஒரு தப்பு பண்ணிட்டோம், ஒரு டைம் வேஸ்ட் பண்ணிட்டோம், இல்லை சில நபருக்காக நம்ம வந்து இறங்கி போய் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம் அப்படின்ற போது மறுபடியும் மறுபடியும் அதே மாதிரி தப்பை பண்ணிகிட்டே இருந்தால் நம்ம அதை விட மோசமான சூழ்நிலைக்கு போயிட்டே தான் இருப்போம். அதுவே நம்மளோட வாழ்க்கையாக மாறிடும். அடுத்தது, எல்லாவற்றையும் மிக சரியாக செய்ய நினைப்பது. எந்த விஷயம் பண்ணாலும் அதை கரெக்டாக பண்ணிடணும், யாரும் நம்மளை ஒரு குறை சொல்லக்கூடாது அப்படின்னு நினச்சி பர்ஃபெக்ஷனாக பண்ணி சில விஷயங்களை சக்ஸஸ் பண்ணுவாங்க. ஆனால் நிறைய விஷயத்தில் தோற்று போயிடுவாங்க. ஏன்னா லைஃபே இம்பர்ஃபெக்ஷன் தான். அடுத்தது, தோல்வியை கண்டு பயப்படுவது. இது வந்து ஆஸ் யூஷுவலான விஷயந்தான். சின்ன சின்ன சக்ஸஸ் மூலியமாக நமக்குள்ளே வந்து ஒரு பாசிட்டிவ் பிலீஃப் சிஸ்டம் கொண்டு வந்துட்டால் இந்த விஷயத்துலேருந்து விடுபட்டுடலாம். ஃபைனலாக நம்ம பார்க்க போகிறது தன்னுடைய வாழ்க்கையை வாழாது. இதுதான் மிகப்பெரிய மிஸ்டேக்ஸ். ஏன்னா நிறைய பேர் இந்த விஷயம் கிடைச்சாதான் எனக்கு வந்து நிம்மதி கிடைக்கும், அப்பத்துலேருந்து தான் நான் இந்த வாழ்க்கையை வாழ போகிறேன் அப்படின்ற மாதிரி நிகழ்காலத்தை கொண்டுக்கிட்டே போவாங்க. அப்போ ஒரு கட்டத்தில் திரும்பி பார்க்கும்போது அவங்க வாழ்க்கை ஃபுல்லாக அந்த விஷயத்துக்காக ஏங்கி கஷ்டப்பட்டதாக தான் இருக்கும். அவங்க அவங்க வாழ்க்கையை வாழ்ந்தே இருக்க மாட்டாங்க. இந்த தவறை நிறைய பேர் செய்கிறாங்க. தயவு செஞ்சு வாழ்க்கையை வாழும்போதே வாழ்ந்துக்கிட்டே போயிடுங்க. ஒரு காலகட்டத்தை திரும்பி நம்ம வாழணும்னு நினைக்கும் போது வாழ்க்கை நம்மளுக்காக இருக்காது.
இந்த 9 பேரில் நீங்கள் ஒருத்தராக இருந்தீங்கன்னா நீங்கள் பண்ணுற தவறுகளை கொஞ்சம் கொஞ்சமாக திருத்திக்கங்க. இல்லைனா நீங்கள் இப்போ இருக்கிற நிலைமையோட ரொம்ப மோசமான சூழலுக்கு தள்ளப்படுவீங்க. இந்த வீடியோவில் ஏதாச்சும் தவறுகள் இருந்தால் அதை கமெண்ட்டில் சுட்டி காட்டுங்க. Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.